ஓடுறாங்க. தந்த பால் குடிக்கிற உமா கிட்ட ஓடுறாங்க. மா மா பால் குடி தாய்மார்களே பாருங்க, முகம்மது கொல்லப்பட்டுட்டாரு, முகம்மது கொன்னுட்டாங்க அப்படின்னு பிள்ளைகள் கத்திக்கிட்டு ஓடுறாங்க. எல்லாரும் வாராங்க, ரசூலுல்லாவை தேடி வாராங்க. சின்ன பருவத்தில் எல்லாரும் தேடி வார போதும் சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய கலர் மாறி முகம் மாறி சின்ன பருவத்திலேயே ரசூலுல்லாஹ் வாராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஓரப்புறமா கூட்டு போனாங்க. நெஞ்ச பிளந்தாங்க. நீங்க நினைக்காதங்க நெஞ்ச பிளந்தன்னு சொல்லி சும்மா இன்றைக்கு அடையாளம் இல்லாம மருத்துவம் செய்யற மாதிரி அல்ல. எப்படி open surgery, heart open surgery செய்தால் தச்ச அடையாளங்கள் இருக்குமோ அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சு கிழிக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளம் வெளியில எடுக்கப்பட்டுச்சு. எடுத்து தங்க தட்டுல வச்சு ஜம்ஜம் தண்ணியால கழுகப்பட்டுச்சு. அந்த உள்ளத்தை வெளியில எடுத்து ஹல்லு ஹல்லு ஷைத்தான், இந்த ஷைத்தான் உள்ளத்துல தீன்ற இடம் இருக்கே, அந்த இடத்தை அப்படியே கட் பண்ணி நான் தீன்ற இடம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டு அந்த ஷைத்தான் தீன்ற இடத்தை கட் பண்ணி வீசி விட்டு உள்ளத்தை மீண்டும் ஜம்ஜம் தண்ணியால் கழுகி அப்படியே நெஞ்சுக்குள்ள வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நெஞ்சு தைக்கப்பட்டுச்சு. இந்த ஹதீதை அறிவிக்கின்ற அனஸ் அவர்கள் சொல்றாங்க, நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நெஞ்சறையை பார்த்தோம், ரசூலுல்லாஹுடைய நெஞ்சை பார்த்தோம். அந்த ரசூலுல்லாஹுடைய நெஞ்சில தைக்கப்பட்ட அடையாளம் அப்படியே இருந்துச்சு. தைக்கப்பட்ட மிகியத், தைக்கப்பட்ட அடையாளம் அப்படியே இருந்து. எப்படி ஒரு மனுஷனுக்கு ஓப்பன் சர்ஜரி பண்ணி தச்ச அடையாளம் விளங்குமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய நெஞ்சில் தைத்த அடையாளங்களை நாங்கள் கண்டோம் என்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, நம்மட உடம்புல ஷைத்தான் தீன்றான், நம்மட சிந்தனையில ஷைத்தான் தீன்றான், நம்மட பிள்ளைகளை ஷைத்தான் தீன்றான், மனைவியை ஷைத்தான் தீன்றான், நம்மட வீட்டில நிறைய இடங்கள்ல ஷைத்தான் உட்கார்ந்து இருக்கிறான், நம்மட சகல்ல ஷைத்தான் உட்கார்ந்து இருக்கிறான். எல்லா இடங்கள்லையும் ஷைத்தான் நம்மளை சீரழிப்பதற்காக திட்டம் போட்டு காத்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நம்மட மனசுல பெரிய பெரிய பாவங்கள் கூட இன்றைக்கு பாவம் என்று பார்க்கப்படாத ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல இப்படி சொல்றான், இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிய பைனகுமுல் அதாவா வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், நிச்சயமாக ஷைத்தான் சூதாட்டத்தாலும் இந்த மதுவாலும் எதை விரும்புகிறான் என்றால் உங்களுக்குள்ள விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டாக்கவே ஷைத்தான் விரும்புகிறான் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய பாவங்கள் சர்வ சாதாரணமாக சமூகத்திட்டையும் சரி, வீட்டிலையும் சரி, அன்றாட ரோட்டிலையும் சரி பாவங்கள் நடக்கிறது. யாரும் பார்த்து அதை பாவம் என்று பார்க்காத ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சின்ன காலத்திலேயே புடியமார் சிகரெட் அடிக்க துவங்கிட்டானுங்கள், சாராயம் குடிக்க தோங்கிட்டானுங்கள், சின்ன காலத்திலே இன்றைக்கு விபச்சாரம் செய்ய தோண்டிட்டானுங்கள், சின்ன காலத்திலே இன்றைக்கு களவெடுக்க தோண்டிட்டானுங்கள். நம்மெல்லாம் பார்த்த கள்ளர்கள் பெரிய கள்ளர்கள், குடிகாரர்கள் பெரிய குடிகாரர்கள், தாடி மீச வந்த பெரிய ஆக்கள். இன்றைக்கு தாடியும் இல்லை மீசையும் இல்லை குடிகாரன் என்று சொல்றாங்க. தாடியும் இல்லை மீசையும் இல்லை இன்றைக்கு அவன்தான் பெரிய பாவி அப்படின்னு சொல்றாங்க. தாடியும் இல்லை மீசையும் இல்லை இன்றைக்கு அவன் தான் பெரிய கள்ளனாக ஊர்ல இருக்கிறான். இன்றைக்கு அவ்வளவு பெரிய பாவங்கள் சமூகத்திட்ட சர்வ சாதாரணமாக மாறிப்போன ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நம்முடைய வாழ்க்கையில் என்ன இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எந்த ஒரு காரியம் இல்லாவிட்டாலும் இந்த பாவம் என்ற காரியத்தை அதனுடைய பாரதூரத்தை நம்ம படித்து ஆக வேண்டும், நம்மளை மறுமையில் பாதுகாத்துக் கொள்ள. இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலம் உலகம் ரசூலுல்லாவுக்கு கம்மியாகத்தான் கிடைச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் மிக குறைவாகத்தான் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இந்த உலகத்தை அல்லாஹ் நிரப்பமா கொடுக்கல, குறைவாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை கொடுத்தான். ஒரு வரலாற்று செய்தியை பாருங்களேன். சுபஹானல்லாஹ், இப்படியும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே அப்படின்னு புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தி. அன்ன ரஜுலன் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. ஒரு நேரம் இருக்கிற போது ஒரு மனிதர் வாரார். ஒரு மனிதர் வாரார். யாரு அப்படின்னு கேட்டால், நம்மட மனைவி கிட்ட நம்ம வீட்டிலிருந்து கால் பண்ணி சாப்பாடு ஈக்குதான்னு லுஹரு கேட்டால் அறிவு இல்லையா, நேரத்தோட சொல்ல வேண்டியதானே, அரசை கூட வச்சு பண்ணுவா. ரசூல்லாட வீட்டுக்கு ரசூல்லா ஆள் அனுப்புறாரு. ஒரு மனைவி, ரெண்டு மனைவி, மூன்று மனைவியுடைய வீட்டுக்கு. எல்லா வீட்டில இருந்தும் வந்த பதில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கு வீட்டுக்கு நம்ம கால் பண்ணி கேட்டால் நீ கேஸ் இல்லாத பிரச்சனை, உடுப்பு இல்லாத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வந்து விருந்தாளி மருந்தாளியாக போயிடுவார். நமக்கு மறந்துடும். விருந்தாளியை வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறத என்ன செஞ்சிடும், மறந்துடும். மூணு நாலு வீட்டுக்கு மூணு நாலு வீட்டிலையும் பதில் வருகிறது, வழி வாரது. அல்லாஹ் அருள் செய்த நல்ல சாலிகான மனைவிமார்களை தவிர நல்லவங்க இருக்கிறாங்க. வருத்தத்தில் கூட வார விருந்தாளிகளை கவனித்து அதாலேயாவது சொர்க்கத்துக்கு போகணும் என்று நன்மைகளை அதிகம் செஞ்சு பாவங்களில் இருந்து தூரமாகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரசூல்லாவுடைய வீட்டில் இருந்து வந்ததெல்லாம் இல்லல்மா, தண்ணியை தவிர வீட்டுல ஒன்றுமே இல்லை. சுபஹானல்லாஹ். நீங்க நீங்க இப்ப அந்த காலத்துக்கு போங்க, ரசூல்லாவுடைய சாப்பிட சாப்பாடு இல்லாத, ஃப்ரிட்ஜ் இல்லாத, ஒரு சட்டி ரெண்டு சட்டியோடு விளக்குகள் பற்ற வைத்து கொண்டு, ஒரு உடுப்பு ரெண்டு உடுப்புகளோடு, ஒரு ஒரு ஆட்டுக்கால பதினைந்து நாள் அவிச்சு வைத்து சாப்பிடுகிற அந்த ஒரு காலத்துக்கு போங்க. இப்ப இருக்கிற காலத்துல இருக்காதுங்க. நீங்க இந்த ஹதீஸை படிக்கணும்னா அங்க போங்க. அந்த அந்த சிந்தனையை எடுங்க. வீட்டில இருந்து பதில் பதில் வருகிறது, ஒன்றுமே இல்லை. இல்லல்மா, தண்ணியை தவிர ஒன்றுமே இல்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில கேட்கிறாங்க, ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார், யாரு அவரை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு. ஒரு நபித்தோழர் பாடம் எடுக்கிறார். சபையில ரசூலுல்லாஹ் கேட்கிற அளவுக்குண்டா ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு? எனக்கிட்ட வசதி இல்லை, யாராவது கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்டா நான் இன்றைக்கு அதை ஒரு பெரிய மனசுல ஒரு பாரத்தோட தான் உங்கள்கிட்ட கேட்பேன். நான் ரசூலா கேட்கிறாங்க, யாரப்பா ஒரு விருந்தாளியை கூட்டிட்டு போய் கண்ணியப்படுத்த போறீங்க அப்படின்னு. அவரு கூட்டிட்டு போறார். அவரு கூட்டிட்டு போய் மனைவி கிட்ட கேட்கிறாரு, சாப்பாடு எதுவும் இருக்குதான்னு கேட்கிறார். சாப்பாடு ஏதாவது இருக்குதான்னு கேட்கிறார். மனைவி சொல்றா, பிள்ளைக்குரிய சாப்பாட்டை தவிர வேற எதுவுமே இல்லை, ஆனா இருந்தாலும் விருந்தாளியை கண்ணி கண்ணியப்படுத்தணும். மனைவி சொல்றா, பிள்ளைக்கு தான் சாப்பாடு இருக்கு, ஆனா விருந்தாளியை கண்ணியப்படுத்தும். ஓ அப்படியா, ரைட். ரெண்டு பேரும் சேர்ந்து நன்மையான இப்ப கணவர் சொல்றாரு, சரி சரி, நீங்க பானையை அடுப்புல வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி பாசாங்கு செய்யுங்க. அவ பிள்ளைகள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து காத்து பிள்ளைகள் அப்படியே தூங்கட்டும். வந்த விருந்தாளி வயிறு நிரம்ப சாப்பிடணுமே, அதனால சாப்பாட்டை வச்சு நீங்க அவர் சாப்பிட ஆரம்பிக்கிற நேரத்துல விளக்க சரி செய்யற மாதிரி விளக்க அணைச்சி போடுங்க, விளக்க அணைச்சிடுங்க, அவர் நல்லா வயிறு நிரம்ப சாப்பிடட்டும் அப்படி என்று ஹஸ்பண்டும் வைஃபும் மார்க்கத்துல நன்மை செய்யற விஷயத்துல ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு அன்று இரவு வந்த விருந்தாளிய கண்ணியப்படுத்துறாங்க. சுபஹானல்லாஹ், அவர் பட்டணில, மனைவி பசியில, பிள்ளைகள் பசியில. காலையில சுபஹுக்கு பள்ளிக்கு போறார். நம்ம ஆக்கள் தான் ஒரு நன்மை செஞ்சு அன்றைக்கு சுபஹு இல்லை. கியாமுல்லையில் விடிய விடிய நின்று தொழுவாரு, சுபஹு ஆள் ஜமாத்துல இல்லை. உம்ராக்கு போய் நல்லா உம்ராவை செஞ்சுட்டு வந்து சுபஹுக்கு ஹரத்துல ஆள் இல்லை. நிறைய அல்லாஹ் அருள் செய்த இந்த உம்ராவுக்கு வழிகாட்டியாக போறவங்களுக்கு இந்த காபத்துல்லாவை கண்டு கண்டு அழுத்துட்டு அவர மண்டையில உள்ளதெல்லாம் பிசினஸ் தான். ஊருக்கு போகக்குள்ள என்னத்தை கொண்டு போகலாம், என்னத்தை வாங்கலாம், கடைக்கு என்னத்தை சேர்க்கலாம், அறத்தை பத்திய ஒரு கண்ணியம் அவர கல்புல கிடையாது. வந்தவங்க அந்த அருகே காபத்துல, அந்த அருகே பச்சை லைட்டு, அந்த அருகே ஓடுற இடம், இந்த அருகே முத்தம் இடுற இடம் காட்டியாச்சு, ஆக்களை விட்டாச்சு. வரக்குள்ள ஒவ்வொரு ஆக்கள்கிட்டையும் ரெண்டு கிலோவும் மூணு கிலோவும் சாமான் சேர்க்கிற அடிப்படையில் தான் அவர் இருப்பார். அவருக்கு போன போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரை பார்த்து சொல்றாங்க, இன்று இரவு அல்லாஹ் உங்களை பார்த்து சிரித்தான் என்னாங்க. இன்று இரவு அல்லாஹ் நீங்க நடந்து கொண்ட அந்த காரண காரியத்தை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிரித்தான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஹஷ்ருடைய ஒன்பதாவது வசனம், வயுத்தூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தனக்கு தேவைகள் இருந்த போதும், தனக்கு தேவைகள் இருந்த போதும் அந்த தேவைகளை அவர்கள் பொருட்படுத்தாமல் மற்றவர்களுக்கு கொடுத்தார்களே என்று சொல்லுகிற அந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்த அந்த வரலாற்று செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்ம பாவத்தில இருந்து குடும்பமாக தூரமாகணுமாக இருந்தால் சின்ன சின்ன நன்மையான காரியங்கள்ல கணவன் மனைவியாக சேர்ந்து போட்டி போடும். ஏன்னா மாஷா அல்லாஹ் நிறைய பெண்கள் வந்திருக்கிறாங்க, நிறைய ஆண்கள் வந்திருக்கிறீங்க. நம்ம பாவத்தில இருந்து தூரமாகணும் என்று நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்தால், நம்மளோட பிள்ளைகளை பாவத்தில இருந்து பாதுகாக்கணும் என்று சொல்லி நீங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்தால், நம்மளோட வீட்டு சூழலை பாவமான சூழலிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால், ஒரு குடும்பத்துடைய இரண்டு கண்கள் கணவனும் மனைவியும், இரண்டு கண்கள் கணவனும் மனைவியும், இந்த இரண்டு கண்ணும் வெளிச்சமான தூய்மையான துப்புரவான கண்ணாக நன்மையில் ஒன்று சேருமாக இருந்தால் பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகள், வீடுகள் நல்ல வீடு, பரக்கத் பொருந்த பாவத்திலே இருந்து தூரமான ஒரு பண்பாடு இந்த சமூகத்திற்கு வரும். இன்றைக்கு நம்மட நிலைமை, மாப்பிள்ளை சுபகு தொழுதா மனைவிக்கு சுபகு கிடையாது, மனைவி தஹஜத்து தொழுதா மாப்பிள்ளைக்கு தஹஜத்து கிடையாது, மனைவி புழுந்து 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 அபாயாவும் தச்சி இஸ்காவும் கட்டி வேண்டிய அடிப்படையில் மார்க்கத்தோட வாழணும் என்று துடியா துடிச்சு எல்லா பயானுக்கும் வாரா. மாப்பிள்ளை பயானும் கிடையாது, தொழுகையும் கிடையாது, குர்ஆனும் கிடையாது, எழுப்பின ஆத்திரப்படுறான். எவ்வளவுதான் பக்குவமா பொண்டாட்டி இருந்தாலும் இருக்கிற நகையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு விரட்டி விரட்டி போய் எடுத்துக்கொண்டு பேங்கில் வைக்கிறான். அவவையும் பாவியாகி அவரும் பாவியாகி வீட்டுக்குள்ள பறக்கத்தில்லாம போற காரியம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம செய்கிறோம். அப்படி ஒரு நிலைமை வீட்டுக்குள்ள வந்தா நல்ல நன்மை செய்யக்கூடிய கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒன்றுமில்லாத காலத்தில் அல்லாஹ் தாலா நமக்கு இவ்வளவு தந்தான், அதே அல்லாஹ் இன்னும் உசுரோட இருக்கிறான். நம்ம பேங்குக்கு போகக்கூடாது, அடகு வைக்கக்கூடாது, வட்டிக்கு போகக்கூடாது, இது நம்மளை அழிச்சிடும், நம்மளோட சந்ததிகளை நாசமாக்கிடும். இந்தாங்க நீங்க போய் வில்லுங்க, அல்லாஹ் தந்தா எனக்கு வாங்கித்தாங்க என்று சொல்ற நிலைமைக்கு மனைவி வரணும். நீங்க சாலியான மாப்பிள்ளையா இருந்தா, நீங்க குடிச்சுக்கிட்டு, நீங்க சிகரெட் அடிச்சுக்கிட்டு, நீங்க தொழாம ஓடுற வாகனமெல்லாம் லீசிங் போடுறதெல்லாம் வட்டி, எல்லா குப்பாடி பாவத்தையும் செஞ்சுட்டு அவகிட்ட போய் நகையை தாங்கன்னு கேட்டால் தரமாட்டான். நம்மளும் நல்லவளாக இருந்து, நம்மளும் இபாதத் செய்கிற ஆளா இருந்து, நம்மளும் பாவத்தில் இருந்து தூரமாகி இருந்தால் நிச்சயமாக என்ன செய்யும், நமக்கு இந்த உலகத்தில் கணவன் மனைவியாக நல்ல காரியங்களில் ஈடுபடலாம் என்பதை அறிந்து தெரிந்து, பாவமாக பார்க்கப்படாத அலட்சியப்படுத்தப்படுகிற ஏராளமான பாவங்கள் சமூகத்திட்ட தலைவிரித்து ஆடுகிறது. அதில் கவனமாக இருந்து நன்மைகளை ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு செய்கின்ற நல்ல குடும்பமாக இந்த உலகத்தில் மாறி இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து நாளை மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர்களாக மாறி மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.